ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான தானிய வகையை எப்படி முளைக்கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், நான் அவனில் ப்ரீஹீட் பண்ணாமல் லைட்டை மட்டும் போட்டுட்டு அந்த டெம்பரேச்சர்லேயே விளைய வச்சேங்க. இது ஓரளவுக்கு வந்திருக்குங்க. கொஞ்சமாக தான் நான் ஒரு கப் கருப்பு கடலையும் ஒரு கப் பாசிப்பயிரும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் அந்த தண்ணியிலே ஊறணுங்க. காலையில் எழுந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு மூடி போட்ட பாத்திரத்தில் வச்சுட்டு அவனில் வச்சுட்டேங்க. ரெண்டு டைப்பில் பிளாஸ்டிக் டப்பாவில் மூடி போட்டு வச்சது இப்படி வந்திருக்கு. இன்னொன்று ஹாட் பேக்கில் வச்சேங்க. அது சூப்பராக நல்லா ஸ்பேஸ் இருந்ததால் ஒன்று போல் முளை கட்டியிருக்குங்க. இப்படி நம்ம இதை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா காலையில் ஒரு 2 பவுல் எடுத்து போட்டு கொஞ்சமாக ஜீரக பொடியும் ஒரு 4 பூண்டு பல்லும் போட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி வச்சு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வேக வச்சு சூப் மாதிரி குடித்தா நாளடைவில் நமக்கு உடல் எடையை குறைக்க உதவும். நல்ல எனர்ஜி பூஸ்டரும் கூட இதுங்க. இதில் புரதம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய இந்த பாசி பயிரும் கருப்பு கடலையும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உடல் எடையும் குறைஞ்சி நல்ல எனர்ஜியாகவும் இருப்பீங்க. இது வந்து அதிக சத்து இருக்குங்க. இதில் விட்டமின் ஏ, பி, இன்னு நிறைய விட்டமின்கள்லாம் இருக்குது. மெக்னீசியம், கால்சியம் இருக்குது. இரும்பு சத்து தான் இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு குறைபாடு இருந்தால் ரொம்ப எனர்ஜியே இல்லாமல் இருப்பாங்க. இப்படி கொஞ்சம் ஊற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஒரு 4 நாள் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். நல்லா அந்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா லெமன் புழிஞ்சி இது கூட கொஞ்சம் சால்ட்டு, மிளகு பொடியும் சேர்த்து விருப்பம்னா சாப்பிடலாம். இல்லை ஈவினிங்கில் ஒரு சுண்டல் மாதிரி கூட இப்போ வளர்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாங்க. நிறைய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடாம இதே போல் முளைக்கட்டிய தானியங்களை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு 4 ஸ்பூன் போட்டு ஒரு பச்சை மிளகாய் பூண்டு வச்சு கொஞ்சமாக அரைச்சி ஒரு தோசையாகவும் வறுத்து கொடுக்கலாம். பாருங்கள், எத்தனையோ டிஷ் செய்யலாங்க. இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம எப்படி வேணாலும் நல்லா சாப்பிட்டு எனர்ஜியாக இருக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நான் அவனை பயன்படுத்தி நல்லா இந்த வின்டர்லேயும் நல்ல குளிர் எப்படி முளை கட்ட முடியும்னு யோசித்தேன். ஆனால் சூப்பராக வந்திருக்குங்க. இதை நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு தோசையாகவும் அரைச்சி தோசை பண்ணி கொடுத்துருக்கேன். சூப் பண்ணி சாப்பிட்றேன். இதுக்கு வந்து நம்ம பேபி ஸ்பினாச் கூட போட்டு வேக வச்சு ஒரே ஒரு பச்சை மிளகாய் பூண்டு பல் போட்டு சூப்பராக கீரை கடைசலும் பண்ணுங்க. அந்த டிஷ்ஷெல்லாம் நம்ம வரப்போகிற நாளில் பார்க்கலாம். பாருங்கள், இப்படி முளை கட்டி நீங்கள் தானியங்களை பயன்படுத்தினா நல்ல ரத்தத்தில் இருக்க சர்க்கரையின் அளவும் கட்டுக்குள்ளே இருக்குங்க. பிளட் ப்ரெஷரையும் குறைக்குதுங்க. இது நிறைய முடி உதிர்வையும் தடுக்குதுங்க. இப்போ நிறைய பேருக்கு முடி கொட்டுது அப்படின்றப்ப நம்ம எனர்ஜியாக சாப்பிட்டோம்னா எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குங்க. இதே போல் தானியங்களை முளைக்கட்டி நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். Thank you.